இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
அதிமுக முன்னாள் அமைச்சர் சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேர் குற்றவாளிகள் என விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு jayalalithaa ஆட்சியில் கொஞ்ச காலம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர் சுதர்சனம். திருவள்ளுவர் கும்மிடிப்பூண்டி தொகுதி அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் பெரியபாளையம் அருகே உள்ள தானாக்குளத்தில் குடும்பத்தினுடன் வசித்து வந்தார். ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு குடும்பத்துடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது வடமாநிலத்தைச் சேர்ந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து சுதர்சனத்தின் மகன் விஜயகுமாரை கட்டையால் தாக்கி ஒரு அறையில் பூட்டி வைத்தது. மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த சுதர்சனத்தின் இன்னொரு மகன் சதீஷ்குமாரையும் கும்பல் தாக்கியது. மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த சுதர்சனம் சத்தம் கேட்டு கீழே வந்தவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார்கள். அவரது மார்பில் குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். வீட்டில் இருந்த நகை பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் சென்றது கும்பல். ஆளும் கட்சி எம்எல்ஏவை சுட்டுக் கொன்று கொள்ளை அடித்துச் சென்ற விவகாரம் அன்றைக்கு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எம்எல்ஏவை கூட பாதுகாக்க முடியாத அரசு என அதிமுக ஆட்சி மீது விமர்சனம் எழுந்தது. குற்றவாளிகளை பிடிக்க அப்போதைய ஐஜி ஜாங்கிர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு பவாரியா கொள்ளையர்களை பிடித்தார்கள். பத்தாண்டுகளாக தமிழகத்தை ஆட்டி படைத்த பவாரியா கொள்ளை கும்பல் ஒன்பது மாவட்டங்களில் கைவரிசை காட்டி பதிமூணு பேரை கொன்றார்கள். பவாரியா கொள்ளையர்களை என்கவுண்டர் மூலம் ஒடுக்கிய தமிழக காவல்துறையின் நடவடிக்கையை மையமாக வைத்துத்தான் தீரன் அதிகாரம் ஒன்று சினிமா எடுக்கப்பட்டது.